நான்கு துறவிகள் தங்களுக்குள்ளே பேசி ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. இன்னையிலேருந்து 7 நாளைக்கு மௌன விரதம் கடைப்பிடிக்கணும், அதுதான் அந்த ஒப்பந்தம். சரி, முதல் நாள் இரவு 4 துறவிகளும் ஒரு அறைக்குள்ள அமர்ந்திருக்காங்க. அறைக்குள்ளே ஒரு மெழுகுவர்த்தி பிரகாசமாக எரியுது. அந்த சமயம் திடீர்னு ஒரு காற்றுல மெழுகுவர்த்தியோட நெருப்பு அப்படியே படபடக்குது. ஐயையோ, மெழுகுவர்த்தி அணைய போகுது அப்படின்னு முதல் துறவி சொல்கிறாரு. நாம தான் பேசக்கூடாது முடிவெடுத்திருந்தோமே, அதை மறந்துட்டியா அப்படின்னு ரெண்டாவது துறவி சொல்கிறாரு. ஏன் தான் இப்படி பேசுகிறீங்களோ அப்படின்னு மூணாவது துறவி சொல்கிறாரு. கோபத்தில் நான் ஒன்றுமே பேசலையே அப்படின்னு நாலாவது துறவி சொல்கிறாரு. மௌன விரதம் தோல்வியில் முடியுது. இந்த 4 துறவிகளோட மௌன விரதம் களையிறதுக்கு இந்த உலகத்தையே உலுக்கிற சம்பவங்கள் ஒன்றும் தேவைப்படல. சாதாரண ஒரு மெழுகுவர்த்தியே போதுமானதாக இருந்துச்சு. நம்ம வாழ்க்கையிலும் இதே மாதிரி தான். நம்ம நிறைய தோல்விகளை சந்திச்சிருக்கலாம். அதனால் நிறைய கவலைகளை நம்ம அனுபவிச்சுட்டு வந்துருக்கலாம். இந்த கவலைகளுக்கும் தோல்விகளுக்கும் காரணம் வேறு யாருமே இல்லை, நம்ம தான் காரணம்.